ஒரு ராஜா மாதிரி உங்களை மாதிரி இந்த ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஸோ அண்ணனை ஒரு ராஜா மாதிரி பார்க்கணும்.
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. நாங்க யார்கிட்டயுமே சொல்லவே இல்லை. நாங்க பார்ட்டிசிபேட் பண்ணதும் யாருக்கும் தெரியாது.
ப்ரைஸ் வாங்குறது சர்ப்ரைஸ்.
ரொம்ப சர்ப்ரைஸா தான் இருந்தது. சண்டே தான் எல்லாருமே பார்த்தே தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஈவன் அம்மாக்கு கூட தெரியாது.
அம்மாட்ட கோட் எடுத்து போயிட்டு கோபிநாத் அட போப்பா காலையில வேலையை பாரு.
என்னோட ஹஸ்பண்டோட கோட்டு, என் ஹஸ்பண்டோட கோட்டுன்னு நினைச்சுக்கிட்டாங்க.
என்ன என்ன நடந்துச்சு அந்த கோட்டுக்கு?
அவங்க
ஓ,
அம்மா சரி இவங்க போகும்போது சர்ப்ரைஸாக இருக்கும்.
யாருக்குமே தெரியாது.
அம்மாட்ட அம்மா ஏய் போ காலையில போய் வேலையை பாருன்னா, ஆக்சுவலாக இங்கே ஷூட் முடிச்சுட்டு காலைல 6 மணிக்கு போயிட்டு அம்மாட்ட கோட்டு போப்பா போய் வேலையை பாருப்பா மாமா அதுன்னு தெரியும்பா எனக்கு அப்படின்ட்டு அந்த கோட்டை எடுத்து ஓரம் போட்டு வச்சுட்டு அம்மா யார் கோட்டுன்னு தெரியாம நான் எப்பயுமே விளையாட்டா பேசிட்டே இருப்பேன்ல, நான் அப்படிதான் இருப்பேன் வீட்டில் விளையாட்டா பேசிட்டே இருப்பேன்.
யாருமே
அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்க எடுத்து எடுத்து ஓரம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த ஒரு ப்ரோமோ வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களால
அவங்களுக்கு தெரிஞ்சது.
தாங்க முடியல.
அது வரைக்கும்
என்ன என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க?
அம்மாவுக்கு பயங்கர சந்தோஷம். அம்மா எல்லார்ட்டையும் சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
அவங்களுக்கு வார்த்தைகள் இல்லை, அவங்களால பேசவே முடியல. ஷோ பார்த்துட்டு
சென்டிமெண்ட்டாக டச் ஆகிடுறாங்க. எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. நான் இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஷோ இதுக்கு முன்னாடி அட்டன் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் வந்து ஒரு வேற மாதிரி ஒரு பாண்டிங் இருந்தது. இந்த anna thangachi அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் கண்ணில் தண்ணி வருது அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ் கொண்டு என்ன சொல்கிறவங்களாம் ஒருத்தர் அப்படியே கண் கலங்கி சொன்னார். அதெல்லாம் ஒரு மிக இந்த டச் எப்படி கொடுக்குறாங்க எனக்கு புரியவே இல்லை. ஆக்சுவலாக ஒரு ஷோ அது, அதில் போயிட்டு ஒரு 2 பேர் சம்மந்தமே இல்லாமல் 2 பேர் பேசும்போது அவங்க பார்த்துட்டு கண்ணீர் வர்றதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு
ஆக்சுவலி அது வந்து சில பேர் லைஃபுக்கு வந்து ரொம்ப கனெக்ட் ஆகும் சில விஷயங்கள்.
கனெக்ட் ஆயிருக்கு.
இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க அண்ணனை வந்து ராஜா மாதிரி பாத்துக்கணும். அது அந்த ராஜா மாதிரின்றத வந்து எப்படி எடுத்துக்கணும் நாங்க, அது சொல்லுங்க, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
அதான் சொல்றேனே, எல்லாமே எங்களுக்கு எங்களுக்கு எங்களுக்குன்னு பண்றதுனால எங்களை எல்லா இடத்துலயும் அழகுபடுத்தி பார்க்கணும். நான் சொல்றது வெளி தோற்றத்துல மட்டும் கிடையாது, எல்லா விஷயங்கள்லயும் எங்களை எல்லா இடத்துலயும் பெருமையா இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஏன் அவங்களையும் அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் காமிச்சிக்கல? அது நாங்க அவங்க எப்படி எங்களை காமிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி அவங்கள நாங்க காமிக்கணும்னு நினைக்கிறோம்.
அது என்னால் இது பண்ண நான் வந்து ஏன்னா நான் ரொம்ப கண்ட்ரோலாக உட்காந்தேன்.
அவங்களுக்கு கண்ணு கலங்குச்சானது.
ஏன்னா நான் ஃப்ராங்காக சொல்லிட்டேன், நான் பிஸ்னஸ் மேன், கொஞ்சம் தைரியமாக உட்காந்துட்டு மீடியெல்லாம் கலங்கிட்டு அங்கெல்லாம் போனால் ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னா ரொம்ப கண்ட்ரோலாக உட்காந்தேன். ஃபோன்லேயே சொன்னேன் நான் கோட் வாங்கிட்டு கூட சொன்னேன், என்னம்மா இப்படி பண்ணிட்டே அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருப்பேன். ஆக்சுவலாக அது பயங்கரமான ஒரு எனக்கு ஒரு சில இடத்துலலாம் கண்ணே கலங்கிடுச்சு லாஸ்ட்டாக நாங்கள் பேசும்போது ஒரு செக்மெண்ட்.
சோ உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க பாண்டிங் பத்தி சொல்லுங்க.
சொல்ல வேணாங்க, அம்மாவுக்கு அப்புறம் யார் அப்படின்னு கேட்டால் யாருனாலும் சொல்கிறது தங்கச்சி தான் இல்லை, அதுக்கப்புறம் ஆப்ஷனே கிடையாது.
தங்கச்சி தான், தங்கச்சி தான்
அந்த ஷோவில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு சொல்லியிருப்பார் இல்லைங்களா, என் தங்கச்சிக்காக சொத்து எழுதி கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், ஒரு தம்பிக்குன்னா அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு கொடுக்க மாட்டேங்க இல்லைங்களா?
கண்டிப்பா.
கரெக்டாக அது பங்காளி சண்டைன்றுவாங்க. அது தங்கச்சிங்கிறப்ப கேட்காமலே கொடுத்துட்டாரு. அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பாண்டிங். அது எப்படின்னு புரிய புரியாது, சொல்லவும் தெரியாது. என்கிட்ட கோபிநாத் சார் கேட்கும் போதே நீங்கள் ஏன் படிக்க வச்சீங்க, உங்கள் படிப்பு விட்டு ஏன் படிக்க வச்சீங்க திரும்ப ரொட்டீனாக கேட்கணும், பதில் சொல்ல முடியல. அதுக்கு என்ன பதில்னே தெரியல.
ஒரு கமெண்ட் நான் ஆக்சுவலி அதை பார்த்த வரைக்கும், எனக்கு இப்படி ஒரு அண்ணன் இல்லை, இருந்திருந்தா ஒரு வேளை இப்படி இருந்திருப்பாங்களோன்னு எனக்கு தெரியல, உங்களை பார்க்கும்போது எனக்கு இது உங்களை திருப்தி அடைகிறேன் நான் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் நமக்குள்ள இருக்கிற பாண்டிங் இன்னும் ஜாஸ்தியான மாதிரி தான் தோணுச்சு.
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல, ஷோல வந்துட்டு ஒரு விஷயம் பேசியிருப்பீங்க, நான் நல்லா இருக்கேன் நீ எப்படி இருக்க அப்படின்ற ஒரு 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 லைன் இருக்கும். என்னை வந்து நிறைய போட்டு கட்டி கொடுத்துட்டாங்க, பட் இப்ப என் அண்ணன் வந்து இப்படி இருக்கான்னா கண்டிப்பா அது அது நம்ம ஒரு ரீசனா இருப்போம் ஒரு விதத்துல.
கண்டிப்பா.
அதை பத்தி சொல்லுங்க.
இப்பயும் எங்களுக்கு என்ன தேவைன்றதை பார்த்து பார்த்து செய்யறவங்களும் அண்ணன் தான். எங்களுக்கு அது வேணுமா வேணாமா அதெல்லாம் யோசிக்கிறதே கிடையாது, யோசிக்கவே மாட்டாங்க. உடனே நாங்க நினைக்கும் போதே அவங்க அது எங்களுக்கு அங்கே ரெடியா இருக்கும். ஆனா நிறைய விஷயங்கள் யோசிச்சுட்டு இருக்கும்போது ஏன் அது அவங்களுக்கு அதை செஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு இன்னுமே புரியல.
அம்மா அப்படிதான் சொல்லி வளர்த்துருக்காங்க நம்மள. இன்னைக்கு நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல்ல பிறந்த வீட்டு பொண்ணுக்கு எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் நீ உனக்கு எடு, ஆமாம் அப்படிதான் பேசுவாங்க.
அண்ணன் வந்து இந்த விஷயம் விட்டு கொடுத்ததுனாலதான் நான் இன்னைக்கு லைஃப்ல ஒரு செட்டில்டான ஒரு லைஃப் வாழ்றேன் அப்படின்னா அது என்ன?
படிப்பு தான். ரெண்டு பேரும் 1 இயர் தான் டிஃப்ரென்ஸு. அது அந்த காலேஜ் ஸ்டடீஸை வந்து அதான் நான் அதில் சொன்ன மாதிரி தான் அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க நைட் அண்ட் டே அந்த ஆம்னி ஓட்டினா மட்டும்தான் எங்களுக்கு வந்து மந்த்லி.
வீட்டுல இன்கம்.
நான் அப்பா இல்லை, நான் ஸ்கூல் அப்புறமா தான் இறந்துட்டாங்க. இறந்ததுக்கு அப்புறமா ஃபுல் அண்ட் ஃபுல் பேர்டன் ஃபுல்லாக அவங்க இதில் இருக்கும்போது ஃபேமிலியும் பார்க்கணும், படிப்புக்கும் வைக்கணும் அப்படின்னும்போது அவங்க கம்ப்ளீட்டாக அவங்களோட ஸ்டடீஸை விட்டுட்டாங்க. விட்டுட்டு இப்போ வரைக்குமே அவங்களால அதை பண்ண முடியல. பட் ஆனால் பிஸ்னஸில் ஷைன் ஆகிறதுனால ஸ்டடீஸ் அவங்க பெருசாக எடுத்துக்கல. அந்த ஸ்டடீஸ் தான் என்னை இப்போ ஒரு பெரிய ரேஞ்சுக்கு கொண்டு வந்ததும். இப்போ என்னோட பேக்ரவுண்டை நான் இத்தனை வருஷமாக நான் எஜுகேஷன் லெவலில் நான் ரீச் ஆகிட்டு போயிட்டுருக்கேன்னா அந்த படிப்பு மட்டும்தான் எனக்கு கொண்டு வந்தது. அந்த படிப்பு தான் அது இவங்க கொடுத்தது தான். அது அது லைஃப்பில் எந்த இடத்துலையுமே ஈடுகட்ட முடியாத ஒரு விஷயம் இல்லையா? அது எந்த இடத்துலையும் மறக்கவும் முடியாது.
இன்னொருத்தவங்க சொல்லியிருந்தாங்க கடலூரில் இருக்காங்க, அவங்க மேரேஜுக்கு ஆக்சுவலாக உண்மையிலேயே யாரும் நம்பவே மாட்டாங்க. எல்லாம் மேரேஜ் அரேஞ்ச் பண்ணிட்டோம். நான் அப்போ சாதாரணமாக ஒரு லேபர் தானே வச்சுங்களேன், அப்போ ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். உண்மையிலே ஒரு மேரேஜ் நடக்கிறப்ப என்கிட்ட எவ்வளோ, இன்னைக்கு ஈவினிங் ரிசப்ஷன் 6 மணிக்கு, ஒரு 4 மணிக்கு என் கையில் எவ்வளோ இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சும்மா ஒரு இதுக்கு சொல்ல முடியுமா? உண்மையிலே காட் ப்ராமிஸ் 150 150 ரூபா என் பாக்கெட்டில் மட்டும்தான் இருந்தது. என்னோட சர்க்கிள் இவங்க அவங்க எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணாங்க. மீதி எல்லாருமே கடைசி நேரத்தை அந்த தாம்பலம் வாங்குறது ஒரு இது வந்தது. அப்போ ஒரு 2500 3000 எனக்கு ஞாபகம் இல்லை. ஃப்ரெண்டு தான் வாடா போகலாம் அப்படின்ட்டு கூட்டு போய் வாங்கி கொடுத்தாங்க. என் ஃப்ரெண்டு தான். அந்த மாதிரி என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் சரி இவங்க சரி எல்லாமே அந்த இதெல்லாம் கொண்டு போனதுனால தான் நாங்கள் இன்றைக்கி வந்து இவ்வளோ தூரம் உட்காந்து நீ தனியாக கம்பெனி வச்சுருக்கோம், கொசுவலை நீ தனியாக கொசு, கடலூரில் ஒரே ஒரு கொசுவலை கம்பெனி நம்மளது மட்டும்தான், வேறு யாருதும் கிடையாது. Only own brand. அது கிரியேட் பண்ணி கொடுத்தது எங்கள் மாமா. நீ அது எப்படி வந்த அப்படின்னா, நீ சூப்பராக பண்ணுறப்பா, ஒரு மெசேஜ், காட் பிளஸ் you அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ். அப்போ அது என்ன பண்ணும், என்னை இன்னும் நீ எதனாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்னை அடுத்தடுத்து கொண்டு போயிட்டே இருக்கா. அதுதான் என்னை இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்திருக்கு. இன்னைக்கு நாங்கள் ரொம்ப லக்ஸரியாக இருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த ஆம்னி ஓட்டு இருந்தப்ப அடிபட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இவ்வளோ தூரம் வந்து இவங்களோட எல்லாரோட இதுதான். நான் சொல்கிறேன் அந்த கல்யாணம்.
எத்தனையோ நாள் நல்ல சாப்பாடு கூட இல்லாம இருந்திருக்காங்க. நாங்க இல்ல, அவங்க கெரோசின் எல்லாம் கடையில, ரேஷன் கடையில போடுவாங்க தெரியும் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அது வந்து 10 லிட்டர்ஸ் அந்த மாதிரி வந்துச்சுன்னா அது அம்மா கொடுத்து அதுல வர அமௌண்ட்ல கூட நான் ரைஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்த நாள்லாம் இருந்தது.
ஆமாங்க, போயிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு நம்மளுக்கு ஒரு எப்போ எவ்வளோ ஞாபகம் இல்லை, ஒரு 80 ரூபா நம்ம கொடுத்து வாங்கினோம் அப்படின்னா வெளியில் அப்படியே அது வந்து ஒரு 200 ரூபா 210 ரூபாய்க்கு வாங்கிப்பாங்க.
வாங்கிப்பாங்க கடைங்கள்ல.
அது கேன் எடுத்துகிட்டு சைக்கிள் எடுத்துக்கிட்டு போயிட்டு நாங்கள் வாங்கி அதை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அந்த காசை எடுத்துகிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு
அப்பா இறந்ததே ஒரு பெரிய விஷயம். அப்பா வந்து ஒரு எங்க ஸ்ட்ரீட்லேருந்து ஒரு 2-3 ஸ்ட்ரீட் போயிட்டு இருக்கும்போது காலையில அவங்க மயங்கி விழுந்திருக்காங்க. யாரும் பார்க்கல. அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸ் யாரோ ஒருத்தவங்க பார்த்தவங்க தான் அந்த மாதிரி அப்பா நினைக்கிறாங்க விழுந்து கிடக்குறாங்க அப்படின்ட்டு கால் பண்ணி போனாங்க. மேபி என்ன சொல்றது, ரோட்ல விழுந்து கிடக்குறாங்கன்னா அவங்க எல்லாரும் தண்ணி அடிச்சுட்டு அப்படியே கிடப்பாங்கன்னே நிறைய பேர் யோசிச்சிடுறாங்கல்ல. அங்க யாருக்கும் அங்க என்ன உண்மையான சுச்சுவேஷன் இப்ப கூட நான் யோசிப்பேன். ரோட்ல நிறைய பேர் இருக்காங்கன்னா நான் நின்று பார்த்தது உண்டு. எதனால அவங்க விழுந்திருக்காங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாதுல்ல. எல்லாருமே மைண்ட் செட்னா விழுந்து கிடக்குறானா அவன் கண்டிப்பா தண்ணி அடிச்சிட்டு இருப்பான் விடு அப்படின்னு தான் நினைச்சு போறாங்க. அப்படிதான் அன்னைக்கு அவங்களுக்கு யாராவது ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணியிருந்தா ஒருவேளை அவங்க உயிரோட இருந்திருப்பாங்க. ஈவினிங் ஒரு 6 தான் அண்ணனுக்கு தெரியும். அண்ணன் போய் பார்த்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வரும்போதே இறந்துட்டான்.
கடையில் உட்காந்துக்கிட்டு யாராக இருந்தாலுமே உண்மையிலே எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
கடை பேரே அப்பாவோட பேர் தான்
அப்பா பேர் தானா?
அப்பா பேர் பீட்டர், நான் சன்னுன்றேன் பீட்டர் சன்னு வச்சுட்டேன்.
பீட்டர்ஸ்.
நாங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நானும் ஒரு ஹார்ட்வேர்ஸ் கடையில் தான் வேலை செஞ்சேன். அதனால் எனக்கு தெரியும், நிறைய பேர் தெரியும். அவங்க சன் வந்து சொல்கிற மொதல் வார்த்தை, அப்பா மட்டும் இருந்திருந்தாருன்னா இந்த பேர் ஒரு சந்தோஷத்தை அவர் பார்த்துருக்க முடியாது லைஃப்பில்.
கண்டிப்பா ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் இல்ல ஆக்சுவலி.
ஐயோ அது ஆமாங்க. ஆக்சுவலாக அது எப்படின்னா எனக்கு சொல்ல தெரியல. அவ்வளோ தூரம் சந்தோஷப்படுவாங்க எல்லாருமே.
அவங்க ஃபர்ஸ்ட் டைம் அமௌண்ட்டுன்னு கொண்டு வர்றப்போ அண்ணன் கூட பெரிய ஆளாயிட்டாங்களோ அப்படின்ற அந்த ஒரு தருணம்.
இல்லைக்கா, அந்த அமௌண்ட் எப்படி வந்தது அப்படின்னா, இவங்க டீச்சர் இல்லைங்களா, நைட்டில் இந்த நம்ம மஸ்கிட்டோ நெட்டு தான் நம்ம பிஸ்னஸ். நைட்டில் உட்காந்து பர் ரோல், அதாவது கிட்டத்தட்ட 500 ஃபீட் நைட்டு நாங்கள் படுக்கிறது 2-3 மணி ஆகும். முடிச்சுட்டு காலையில் திரும்ப ஸ்கூலுக்கு போவாங்க.
ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அந்த வளையல் அப்படியே போகலை. இப்பெல்லாம் வந்து அது கொஞ்சம் இப்போ லெவல் அதிகமானோடனே அவங்க இரும்புல போடுறாங்க. அதுக்கு முன்னாடி தைக்கணும், அந்த ரோலை வாங்கிட்டு வரணும்,
அந்த ஒட்டி எடுக்கிற மாதிரி இருக்கும்.
நீங்க தான் தப்பீங்களா?
ஆமாம் ஆமாம்.
தைச்சு அதுக்கப்புறமா அம்மாவும் தைக்க ஆரம்பிச்சு
ஒரு பர் நைட் 3 மணி வரைக்கும் தைப்பாங்க. 3 3 3 3:30 கிட்ட ஆகிடும். அதுக்கப்புறம் தைச்சிட்டு மறுநாள் தான் ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்ப அப்படியே ரொட்டீனாக ஓடிட்டு இருக்கோம். ஆனால் அப்படியெல்லாம் சம்பாதிச்சதுனால தான் நான் அதுக்கப்புறம் இவங்க கல்யாணம்னே அதுக்கப்புறம் எப்படி பார்க்கணும்னு பார்த்தேன்.
அம்மா தைக்க ஆரம்பிச்சாங்க.
அப்புறம் அம்மாவை தைக்க விட்டேன். அப்புறம் அம்மாவை ரொம்ப வேலை கூடாதுன்னு அப்புறம் கடை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பயந்து பயந்து ஸ்டெப்பு வச்சு அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்.
இப்போ வேலை செய்கிறவங்களே செய்கிறாங்க.
சரி, இப்ப வரைக்கும் உங்களுக்கு வந்து நம்ம அண்ணனை வந்து கஷ்டப்படுத்திட்டோமோன்ற ஒரு கில்ட் இருக்கா?
கண்டிப்பா நிறைய இடத்துல
இல்லை, அப்படி கிடையாதுங்க.
இல்ல, கரெக்ட் தான்.
கஷ்டம்னு சொல்ல முடியாது.
பட் ஆனா ஒவ்வொரு தங்கச்சிக்குமே ஒரு விஷயம் மனசுல இருக்கும், தங்கச்சி கண்டிப்பா இருக்கும்.
அப்படி நினைக்கவே கூடாது. நீங்கள் ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்கணும். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, செய்யதை செய்ய தான் வந்து நம்மளுக்கு சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ செய்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ சேருங்க. அது செய்யறதுனால ஒருபோதும் குறையவே குறையாது. நம்மளோட இது குறையவே குறையாது.
கண்டிப்பா நீங்க அப்படி நினைக்கிறீங்க.
ஆமாம்.
நிஜமா அண்ணன்களா எல்லாருமே இப்படி நினைப்பாங்க.
ஆ ஆ
பட் தங்கச்சிங்களுக்குன்னு ஒரு கில்ட் இருக்கும்ல, சொல்லுங்க.
கண்டிப்பா எங்களோட மேரேஜுக்கு அது அந்த இதுவே எங்களுக்கு கல்யாணம்ன்றது அது பெரிய விஷயம். அதை அவங்க செஞ்சு முடிச்சதே இப்போ அவங்க சொன்ன மாதிரி அந்த சுச்சுவேஷன் நீங்க யோசிச்சிருப்பாருங்க. அந்த சுச்சுவேஷனுக்கு அப்புறமா பசங்களுக்கு இப்போ இருக்க எங்களுடைய அக்கா பசங்களாகட்டும் பசங்களுக்கு அவங்க இன்னும் எங்களுக்கு செஞ்சதை விட அதிகமா செய்றாங்க. அப்படி நினைக்கும் போது நான் இன்னும் எப்படி அதையே தோணிட்டு இருக்கு. அவங்க ஃபேமிலி அவங்கன்னு அதை அவங்க யோசிக்கவே இல்லை. இன்னும் எங்க சைட்ல இன்னும் எங்களை எப்படி ஹாப்பியா இன்னும் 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 ஹாப்பியா வச்சுக்கலாம் அப்படின்னு தான் அவங்களுக்கு தோணுது. அது எப்படி சொல்றதுனே தெரியல. அந்த விஷயங்கள் இன்னும் இதெல்லாம் உண்மையாலுமே காட் கிரேஸ் தான். உண்மையாலுமே காட் கிரேஸ்.
கண்டிப்பா. இப்போ உங்களுக்கு என்னைக்காவது ஓகே அண்ணன் வந்து நம்மள இவ்ளோ பாத்துக்கிறான், பட் அண்ணனை வந்து நான் இந்த விஷயத்துல நான் கைவிட்டுட்டேன், அது
நாங்கள் மேரேஜ் ஆகிட்டு வந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய நிறைய விஷயங்கள் நாங்கள் அப்சர்வ் பண்ண முடியாமல் போயிடுச்சோ. இப்போ நம்ம கூடயே இருக்கோம், ஒரே ஊர்ல இருந்தால் அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க நம்ம பார்ப்போம் கொள்வோம். பட் நாங்கள் இங்கே வந்துட்டதுக்கு அப்புறமா டெய்லி அப்சர்வேஷன் இருக்காது. கரெக்டாக சாப்பிட்றாங்களா இது எதுவுமே கனெக்ஷன் இருக்காதுல்ல. அப்போ அதெல்லாம் தோணும்.
இன்னும் உங்க தங்கச்சிக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க?
எல்லாமே பண்ணிட்டே இருக்கணுங்க.
பண்ணிட்டே இருக்கணும்.
நீங்க அடிக்கடி சொல்றீங்க, அது வந்து நம்ம நீங்க நாங்க செய்யணும், நீங்க ஏன் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க. நம்ம தான் செய்யணும்.
கரெக்ட் தான். பட் ஆனா உங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குல்ல.
இல்லை, நம்மளுக்கு ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே இருக்குல்ல, எல்லாமே இருக்குன்னு இருக்கிறத வச்சுக்கிட்டு எல்லாமே இருக்கு அப்படிங்கிற மைண்ட் செட். நம்ம நிறைய தேட போய் தான் நம்மளுக்கு எதாவது வேணும் அவங்களுக்கு கொடுக்க வேணாம்னு தோணும்.
எல்லாம் கொடுப்போம், அவங்களுக்கு கொடுத்தா நம்மளுக்கும் வரும் அப்படிங்கிற.
ஓகே ஓகே, உங்க ரெண்டு பேர்கிட்ட பேசினதுல ரொம்ப சந்தோஷம். நிறைய உங்க ரெண்டு பேரோட பாண்ட் வந்து ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. உங்க தங்கச்சியை வந்து இல்ல நான் செய்வேன், நான் செஞ்சே தான் தீருவேன்ற மாதிரி ரொம்ப அழகா பேசுனீங்க. லைக் இன்னும் மேலும் மேலும் ரெண்டு பேருமே உங்க லைஃப்ல வந்து ப்ரொஃபஷ்னலி பர்சனலி சக்சஸா வரணும். என் சார்பாகவும் மெர்க்குரி சார்பாகவும் வாழ்த்துக்கள்.
Thank you.
Thank you.
Thank you.